இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் 4 வசனம் 3. பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொள்ளுவார். பிரியமானவர்களே, குழந்தை நல மருத்துவராக ஒரு டாக்டர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருடைய ரட்சிப்பை குறித்து தான் இந்த காலை வேளையில சாட்சியாக உங்களோடு கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். அவங்க மனைவி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க. இவங்களோ பயங்கரமான பிராமண குலத்தை சார்ந்தவர்கள். பிரியமானவர்களே, தன்னுடைய மனைவியை ஒன்றுமே சொல்ல மாட்டாராம். நீ ப்ரேயர் பண்ணிக்கோ, சர்ச்சுக்கு போய்க்கோ, ஆனா என்ன மட்டும் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப வைராக்கியமாய் ரொம்ப பக்தி அங்க இருந்திருக்கிறாங்க. வீட்டுக்கு வருகிற ஊழியர்களை எல்லாம் பயங்கரமாக திட்டுவாங்களாம். இப்படி கடினமான இருதயத்தோட இருந்த இந்த டாக்டரை ஆண்டவர் ஒரு நாள் தொட்டார். பிரியமானவர்களே, அவங்களுடைய மகளுக்கு திடீரென பலவீனம் வந்தது. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. இவங்களோ ஃபேமஸான சைல்டு ஸ்பெஷலிஸ்ட். ஆனால் தன்னுடைய மகளுக்கு என்ன வியாதி இருக்கிறது என்று சொல்லி இவராலேயே கண்டுபிடிக்க முடியலையாம். ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல பேச்சு இல்லாம அந்த குழந்தை மரிக்கிற தருவாயில கிட்டத்தட்ட அநேக நாட்கள் ஹாஸ்பிட்டல்லையே அட்மிட் ஆயிருந்தாங்களாம். பிரியமானவர்களே, தேவ ஊழியர்கள் வந்து எல்லாம் ஜெபிக்கும் போது இவர் பல கொஸ்டின்ஸ் கேட்ட நாட்கள் உண்டா. நீங்க ஆண்டவரை கூப்பிடுங்க, உங்களுடைய மகளுக்கு தானே உடம்பு சரியில்லை, நாங்களாம் வந்து ஜெபிக்கிறோம், நீங்க ஒரு தடவை கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கடந்து போவார்களாம். ஒரு நாள் ஒரு ஊழியரிடம் இந்த டாக்டர் சவால் விட்டாங்களா, உங்க ஆண்டவர் உண்மையான கடவுள் என்றால் நாளைக்கு 8 மணிக்கு என்னுடைய குழந்தையோடு நான் வீட்டுல இருக்கணும், என் குழந்தையை ஆக்டிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சவால் விட்டாங்களாம். பிரியமானவர்களே, நடந்த சம்பவம். திடீரென டாக்டர்ஸ் எல்லாம் வந்தாங்களாம். ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்த அந்த குழந்தையை அழைத்து கொண்டு போனார்களாம். கொஞ்ச நேரத்துக்குள்ளாக இந்த டாக்டரை நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல வேற டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொண்டிருக்கிற அந்த ரூம்ல போய் தன்னுடைய குழந்தையை காண்பிக்கும்படியாக அழைத்து கொண்டு போனாராம். போய் பார்க்கும்போது ரொம்ப முடியாம சீரியஸ் கண்டிஷன்ல இருந்த அந்த குழந்தை அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி கொண்டிருந்த டாக்டர் கிட்ட விளையாடி கொண்டிருந்ததாம். இவருக்கோ பயங்கரமான ஷாக். என்ன பண்ணீங்க, என்ன ஆச்சு என்னுடைய குழந்தைக்கு, இவ்வளவு சீரியஸா இருந்தாங்களே, எப்படி குணமானது, எப்படி இப்படி ஆக்டிவா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவருக்கு ரொம்ப ஷாக் ஆகி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சாராம். இன்னும் ஃபேமஸா இருக்கிற சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் அழைத்து என் குழந்தை நல்லா தான் இருக்காங்களா பாருங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ண வைத்தார்களாம். பிரியமானவர்களே, என்ன நடந்தது என்றே ஒன்றும் புரியவில்லையாம். குழந்தையை டிஸ்சார்ஜ் பண்ணாங்க, வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார்கள். வீட்டுக்கு அழைத்து கொண்டு போய் அந்த குழந்தை வீட்டிலிருந்த எல்லாரிடமும் ஜாலியா விளையாடிட்டு இருந்தானா. சரியாக 8 மணிக்கு அப்பா என்று சொல்லி அழைத்து அந்த டாக்டருடைய மடியில போய் உட்கார்ந்தாலாம். அவர் டைமை பார்க்கும்போது சரியாக 8 மணி. நேற்று நான் சவால் விட்டேனே, அந்த ஊழியரிடம் நான் சவால் விட்டேனே, இந்த தெய்வம் தான் உண்மையான தெய்வம் என்று சொல்லி அன்றைக்கே தன்னுடைய வாழ்க்கையை இயேசுவுக்கு அர்ப்பணித்தாராம். ஆண்டவருடைய ஊழியத்தையும் செய்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் பெரியவர், நம்முடைய ஆண்டவர் பயங்கரமான தகப்பன். எப்பேற்பட்ட நபரா இருந்தாலும் அவருடைய வல்லமைக்கு முன்பாக, அவருடைய அன்புக்கு முன்பாக, அவருடைய பிரசன்னத்துக்கு முன்பாக நிற்கவே முடியாது. பக்தியா இருக்கிறவர்களை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொள்ளுகிறார். இந்த காலவேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வீடுகளிலும் ரட்சிக்கப்படாத நபர்கள் இருக்கிறாங்க. நிச்சயமாய் கர்த்தர் ரட்சிப்பார். இந்த டாக்டருடைய ரட்சிப்புக்கு பின்னாடி அவங்க மனைவியுடைய ஜெபம் அதிகமா இருந்திருக்கும். கண்ணீரோடு எத்தனை நாட்கள் ஜெபித்திருப்பார்கள். அவங்க கண்ணீர் ஒரு நாளும் வீணாய் போகல. இந்த டாக்டரை கர்த்தர் ரட்சித்தாரே. நீங்களும் ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்க. உங்க குடும்பத்துல இருக்கிற நபர்களுக்காக கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. உங்க கண்ணீரின் ஜெபம் ஒரு நாளும் வீணாய் போகாது. கர்த்தர் ரட்சிப்பார். கர்த்தர் நிச்சயமாய் ஒரு நாள் மாற்றத்தை கொண்டு வருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று வாசித்தோமே. ஏசப்பா, ஜீவனுள்ள உயிருள்ள ஒரு சாட்சியை நாங்கள் கேட்டோம் ஆண்டவரே. குடும்பங்களை ரட்சிக்கப்படாம இருக்கிற நபர்களுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ரட்சிப்பீராக. ரட்சிங்கப்பா, ரட்சிங்கப்பா. கல்லான இருதயங்களை கர்த்தர் உடைத்து மாற்றுவீராக. உங்க கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டோப்பா. செய்கிற வேலைகள், வருமானங்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்க ஏசப்பா. பிசினஸ் செஞ்சுட்டு இருக்காங்கப்பா, லாஸ்ட்ல போயிட்டு இருக்குன்னு கவலையோடு இருக்கிறாங்கப்பா. கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. குழந்தைக்காக காத்திருக்கிறாங்கப்பா, அநேக வருடங்களாக வேதனையோடு இருக்கிறாங்க சுவாமி. கர்ப்பத்தின் கனியில ஆசீர்வாதத்தை கர்த்தர் தாங்கப்பா. ஏசப்பா, கர்ப்பிணிகளையும் ஆசீர்வதிங்க. நல்ல டெலிவரியை தாங்க. நல்ல வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறாங்க சுவாமி. அரசாங்க தேர்வுக்காக முயற்சித்து எவ்வளோ தடவை ஆண்டவரே தோற்று போய் சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. நல்ல ஜாப் கிடைக்க கர்த்தர் உதவி செய்வீராக. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.